இந்த ஊர்ல ரேஷன் கடை இல்ல, கண்டிப்பா ரேஷன் கடை வரணும்னு சொன்னாரு. ஆமா, அப்படித்தானே சொன்னாரு. இங்க உள்ள ரேஷன் கடை வரணும்னு சொன்னாரு.
ஆமா.
மக்களுக்கெல்லாம் நல்லது செய்யுதுன்னு சொல்லியிருக்காரு.
ஆ
அதே மாதிரி அவர் வரணும். ஏழை மக்கள் வீட்டில் உள்ள பசங்களுக்கு வேலை கொடுக்கணும்.
ஆ.
அதுதான் என்னோட கருத்து.
ஏன் வேலை வாய்ப்பு இல்லாத எவ்வளவு கஷ்டம்?
வேலை நிறைய பேர் இருக்காங்க. என் வீட்டிலே 5 பசங்க, அதில் 2 பசங்க நல்லா படிச்சிருக்காங்க. காலேஜ் லெக்சருக்கு படிச்சுட்டு சும்மா இருக்கான். மருமகா காலேஜ், மகன் வந்து இன்ஜினியர், மரியன் இன்ஜினியர், மருமகா காலேஜ் லெக்சரு. அதே மாதிரி எத்தனை ஏழைங்க வீட்டில் இருக்காங்க. நாங்கெல்லாம் வட்டி வாசிக்கு வாங்கி படிக்க வச்சோம் குழந்தைங்களை. அதே மாதிரி ஏழை பிள்ளைங்க, இப்போ ஏழை என்ன மட்டும் இல்லை, எங்களை மாதிரி ஏழைங்களுக்கு பிள்ளைங்க படிக்கணும், வேலை பார்க்கணும். வேலை பார்த்து நாடு கண்டிப்பா பண்ணுவார்.
விஜய் வந்தா பண்ணுவாரா? எப்படி சொல்றீங்க?
நம்பிக்கை எனக்கு.
ஓகே சார், ரேஷன் கடைகள்லாம் வேணும்னு சொன்னாரு.
என்னோடமா
ரேஷன் கடை இல்லாதனால பாண்டிச்சேரி எவ்வளவு கஷ்டப்படுது?
கஷ்டம்தான். ரேஷன் கடை இல்லாம ரொம்ப கஷ்டமா தானே இருக்கு. எத்தனை ஏழைங்கள் இருக்காங்க, அவங்களுக்குலாம் ரேஷன் கடை இருந்தா சாப்பாடு ஆகும்ல. அது நல்லா தான் செய்தாரு, கண்டிப்பா செய்வாருங்கிற நம்பிக்கை இருக்கு.
சரி, மதுக்கடைகளை பத்தி ஏதாவது பேசுவாருன்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க.
மது வந்து நல்லது இல்லை, மத ஒழிக்கணும், கண்டிப்பா ஒழிப்பார்.
ஆ. அவர் வந்தா ஒழிப்பாரா? நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
நான் அவருக்கு தான் ஓட்டு போடுவேன் ஐயா.
அப்படியா?
ஆமா, அரசி என் பையன் மாதிரி அவரு.
அப்படியா?
ஆமா, நல்லா வரணும்.
இல்லம்மா, நான் இந்த உள்ள போய் பார்த்தேன், எல்லாம் ஆயிரக்கணக்கில் இருக்கிறாங்க. எல்லாமே 18 வயசு, 20 வயசு, 30 வயசு இந்த பசங்க தான் இருக்கிறாங்க. நீங்க ஒரு 50 வயசுக்கு மேல இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
எனக்கு 65 வயசு.
எனக்கு ஆச்சரியமா இருக்கே.
அவர் வரணுங்கிற ஒரு நம்பிக்கை. ஏன்னா நான் சிறு வயசுல இருந்து ரெண்டே கட்சி தான் வருது ஐயா. இவர் வரணும், கண்டிப்பா வரணும், நாட்டுக்கு நல்லது செய்யணும், என்னோட நம்பிக்கை.
பாண்டிச்சேரியிலே இல்ல தமிழ்நாட்டிலேயா?
எல்லா நாட்டுக்கும், பாண்டிச்சேரியும் வரட்டும், தமிழ்நாட்டுக்கும் வரட்டும், அவர் எல்லா நாட்டுக்கும் தலைவராக இருக்கட்டும்.